அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா, இந்த மது பழக்கம் இருக்கிற அனைத்து சகோதரர்களுக்கும் தான் அந்த பதிவு. ஏன்னா நாங்கள் ஒரு விஷயத்தை நேரடியாக பார்த்தோம், அதனால தான் இந்த பதிவு. ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு, நாங்கள் மழை பெஞ்சு நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிட்டு வரவள ஒரு 8, 8:45 மணி இருக்கும். மழை பெஞ்சு விட்டுடுச்சு, ஒரே இருட்டு. அதில் ஒருத்தர் குடிச்சிட்டு போய் வண்டியை போய் ஓரத்தில் விட்டு, வண்டி அவர் மேலே கிடக்கு, அவர் கீழே கிடக்குறாரு. போகிற வர வண்டி எல்லா வண்டியும் கை மறைக்கிறாரு. அந்த ஓரத்தில் கிடக்குறாரு. எல்லா வண்டியும் இப்படி போகிறவங்களும் வேகமாக போகிறாங்க, அப்படி வரவங்களும் வேகமாக வராங்களோ ஒழிஞ்சு யாரும் அவரை போய் சரி கீழே கிடக்குறாரே தூக்கி விடுன்னு யாருமே தூக்கவே கிடையாது. குடி பழக்கத்தில் குடி போதையில் கிடக்குறான் நமக்கேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்று உயிருங்கிறது குடிகாரங்களுக்கு ஒரு உயிர், குடிக்காதவங்களுக்கு ஒரு உயிருங்கிறது கிடையாது. மனிதன் என்றால் எல்லாரும் மனிதன் தான், உயிருங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம குடிச்சிட்டு அப்படி போகிற வழியில் நம்ம தவறி கீழே விழுந்தா கூட நமக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, நம்ம மட்டும் கிடையாது. அப்படி அது மாதிரி பழக்கம் இருக்குது. நம்ம என்ன செய்யணும், தயவு செய்து வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் குடிங்கன்னு நான் சொன்னால் கூட அதுவும் சில தாய்மார்கள் குடிங்கன்னு சொல்கிறீங்கன்னு அதுக்கு சண்டை பிடிப்பாங்க. ஏன்னா ஒரு நிதானம், அப்படி ஒரு பழக்கம் இருக்கு. நீங்கள் உங்களுக்கு தன்னை மீறுற அளவுக்கு அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. ஏன்னா வந்து மனிதனுக்கு மனிதனே வந்து இறக்கப்பட மாட்டேங்கிறாங்க. குடிகாரன் குடிகாரன் கிடக்குறான், குடிகாரன் கிடக்குறான்ட்டே போகிறாங்க. குடிகாரனாக இருக்கட்டும், குடித்தவனாக இருக்கட்டும், குடிக்காதவனாக இருக்கட்டும், அவங்கள போய் தூக்கி விட்டு அவங்க உயிரை காபந்து பண்ணி விட்டு கூட ரெண்டு அறை அரைஞ்சு கூட இந்த மாதிரி கிடக்குறியே, உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கணும் கூட நம்ம திட்டலாம் உரிமையாக. ஆனால் அதை செய்யாமலே போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி உள்ள உலகத்தில் நம்ம தாங்க சேஃப்டியாக இருக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து வீடியோவுக்காக போடலை, இதெல்லாம் நாங்கள் ஒரு கண்ணால் பார்த்த ஒரு விஷயம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.